ரெண்டுமே பிரவுன் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரண்ட் பெஸ்ட்டு, பேக் brown.
Hi guys, எல்லாரும் பிக் பாஸுக்கு போயிட்டு வந்த உடனே வீடு வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க. ஸோ அதே மாதிரி எனக்கும் வண்டி வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆசை வந்துச்சு. அதனால தான் வண்டி வாங்குறதுக்காக ஷோரூமுக்கு வந்திருக்கேன். என்ன வண்டின்னு பார்த்தோன்னே நீங்களே பிரமிக்க போகிறீங்க. இந்த வண்டி தான். இருங்க இருங்க, ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு நான் இந்த வண்டியை எடுக்கிறதுக்கான காரணம், இன்று என் நண்பன் சந்தானம் அவர்களுடைய பிறந்த நாள், ஜனவரி இருபத்தி ஒன்று. இந்த பிறந்த நாளில், நன்னாளில், பொன்னாளில் எனது நண்பன் அவர் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நினச்சி நான் இன்னைக்கு வந்து இந்த வண்டியை வந்து டெலிவரி எடுக்கிறேன். சந்தானம், சொல்கிறதுக்கான வார்த்தைகளே இல்லை. இந்த வண்டி என்னை சுமந்துட்டு போகுது, அதே மாதிரி என்ன இவ்வளோ நாளாக சுமந்துட்டு இருந்தது இன்னமும் சுமக்க போகிறது என் நண்பன் நீ மட்டும்தான். அதனால் நான் என்றைக்குமே உனக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். கூடிய விரைவில் என்னோடய ரேஷன் கார்டு அதில் கூட உன்னோட பேரை கூட பதியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வண்டி சந்தானம் மாதிரி தான். Santhanam, happy birthday, happy birthday, happy birthday. பொதுவாகவே சரி வேணாம், நான் நல்ல நாளில் ஏன் கண் கலங்க வச்சுட்டு, நீ மட்டும் எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நீ வந்து சொந்தம். அதனால தான் சந்தானம் நல்ல சந்தானம் மணக்கிற பேராக தான் நீ வச்சிருக்க. இந்த நேரத்தில் சந்தானத்தை பெற்றெடுத்த தாய் தந்தை அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி. மூஞ்சில் அடிக்கிற போறீங்களா? வெட்டிச்சா? Okay okay okay. திறந்துடலாமா? திறந்துடலாமா? Okay okay, super super. Thank you thank you. பாப்பா உங்க பேர் என்ன? பேர் என்ன?
சாரல்.
சாரல்.
சாரல் சாரல்.
சாரல் நல்லா இருக்க பேரு. சாரல் சாரல் தமிழ் பேர்.
ஆமா.
சாரல் மழை துளி வரும் அந்த சாரல்.
அதே அதே.
இன்னைக்கு தான் அந்த மாதிரி ஒரு பேர் கேள்விப்படுறேன். Okay, super super. இந்த வண்டி சந்தானம் இன்னைக்கு பிறந்த நாள், நீ பிஸியாக இருப்ப, உன்கிட்ட கூட இதை பற்றி சொல்லலை.
ஏய், லைவ்ல எடுக்கிறடா.
வண்டியை நீ பார்க்குறதா நினச்சி பாத்தியா? ம் Bigboss cool Suresh அவரோட வாகனம் இது. இப்போ வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு ஓட்டணும் இல்லையா? எவ்வளோ ஹெல்மெட்லாம் இருக்கா வண்டிக்கு? கொடுக்குறீங்களா? கொடுங்க, ஹெல்மெட்டை கொடுங்க, கழட்டுங்க. வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு ஓட்டணும். அது விதி உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும், சரிங்களா? நானும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுறேன். Okay, thank you, bye.
நான் வருவாங்க. அப்படியே வந்து அது டோர் தரேன், டோர் தரேன்.